என்னுடைய சின்ன வயசு வாழ்க்கை வந்து எப்படின்னா, நான் ஒரு செங்கல் சூளையில் தான் பிறந்தேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து அஞ்சு குழந்தைங்க. அதில் நான் தான் முதல்ல முதல் குழந்தை. அப்போது என்னோடய அம்மா அப்பா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் செங்கல் கால்வாயில் தான் வேலை செஞ்சு வளர்ந்தேன். செங்கல் கால்வாயில் எனக்கு விவரம் தெரிஞ்சப்போ எங்கள் அம்மா அப்பாவோட சம்பளம் வந்து அறுபது ரூபா ஒரு நாள் வேலை பார்த்தாங்கன்னா. இந்த அறுபது ரூபா வச்சு தான் எங்களை அஞ்சு பேரையும் வளர்த்தாங்க எங்கள் அம்மா அப்பா. அது எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், அறுபது ரூபாங்கிறது. இதுதான் எங்களோட எங்களோட நான் ஒரு நாள் வாழ்க்கை. எங்கள் வீட்டிலே ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருந்தாங்க. யாருன்னா என்னோட என்னோட தாத்தா வந்து அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், ஸ்ரீலங்கன், இலங்கை தமிழ், இலங்கை மலையக தமிழ் எங்கள் தாத்தா. எங்கள் பூர்வீகம் வந்து அங்கே தான் இருந்திருக்காங்க. அவர் படிக்கிற காலத்தில் அவர் ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ்மேனாக இருந்தார். அவர் தான் எனக்கு அதிகமான என்கரேஜ் பண்ணார். அவர் ஒரு ரோல் மாடல்னு கூட சொல்லலாம் எனக்கு. அவர்னால நான் அந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் வந்து அவர் தான் எனக்கு இந்த ஸ்பைக்ஸ் வாங்கி கொடுத்தார். முதல் முதல்ல அந்த நெயில் வச்ச ஷூ வந்து முத முதல்ல அவர் தான் வாங்கி கொடுத்தாரு எனக்கு. ரெண்டாயிரத்தி மூணில் வந்து நான் பிபிஏ படிக்கிறப்போ அதான் அப்போ தான் நான் டூ தௌசண்ட் த்ரீல தான் நான் வந்து போனேன். சவுத் கொரியாவில் ஃபஸ்ட் டைம் நான் வந்து காம்படிஷன் பண்ணேன். அப்போது ஒரு பெரிய இன்ஜுரியோடு தான் நான் காம்படிஷன் பண்ணேன். அது யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அந்த காம்படிஷனில் வந்து நான் மூணு மெடல் வாங்கியிருந்தேன். ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ் மெடல், மூணு மெடல் வாங்கியிருந்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் மறுபடி கொரியா போனேன். அது ஏசியன் சாம்பியன்ஷிப். அதில் வந்து நான் சில்வர் மெடல் வாங்கினேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவில் நடந்த ஏசியன் சவுத் ஏசியன் கேம்ஸில் வந்து மூணு மெடல் வாங்கினேன். ரெண்டு கோல்டு, ஒரு சில்வர் மெடல் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஏசியன் கிராண்ட் பிரிக்ஸில் வந்து ரெண்டு சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நடந்த இண்டோர் ஏசியன் கேம்ஸில் வந்து தாய்லாந்தில் நடந்தது, அதில் வந்து ரெண்டு கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நடந்த ஏசியன் கேம்ஸில் தான் நான் சில்வர் சில்வர் மெடல் வாங்கினேன். அது எனக்கு வந்து ஆண்களுக்கான குரோமோசோம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டெஸ்டோஸ்டிரான் லெவல் வந்து அது ஹையாக இருக்குது அப்படின்னாங்க. டெஸ்டோஸ்டிரான் லெவல் வந்து ஹையாக இருக்கிறது வந்து அது இயற்கையாக உள்ளது. நான் டெஸ்டோஸ்டிரான் லெவலை வந்து எப்படியும் வெளியிலேருந்துலாம் கொண்டு வர முடியாது உள்ள, இதுக்கு நான் காரணம் கிடையாது. என்னோடய கிராம மக்கள் வந்து எப்போதுமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. நான் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய விழா மாதிரி அதை கொண்டாடினாங்க எங்கள் ஊரில். நானே அதை எதிர்பார்க்கல, நான் இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் இருக்குமா என்னோட கிராமத்தில் அப்படின்ட்டு.
அப்படி இருக்கப்போ அந்த அந்த என்னோட மெடல் மறுபடி திருப்பி வாங்குறப்போ அந்த சோகம், கிராமமே சோகத்தில் அப்படியே இருந்தாங்க எல்லாருமே. அதை நான் பார்த்தேன் நேராகவே. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சப்போர்ட் இருக்கு அந்த கிராமத்தில். அந்தளவு என்னை லை லைக் பண்ணுறாங்க என்னோட கிராம மக்கள். நான் இவ்வளோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிக்கூடிய க சக்தியில் நான் வந்து என்னை மாற்றிக்கிட்டேன். எல்லாத்தையும் நான் பேச முடியாதுங்க.
என்ன பண்ண போறீங்க?
நான் என்ன பண்ணுறது, என்னோட குடும்பமே என்னை நம்பி தான் இருக்கு. நான் ரொம்ப மன உளைச்சல் இருக்கேன். பட் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் சாதிக்கணுங்கிற வெறி மட்டும் நான் எனக்கு குறையலை. அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் சொல்கிற இது இதையும் நான் சொல்ல முடியாதுங்க. ஒரு நல்ல ஒரு பிளான் இருக்கு என்கிட்ட. எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. என்னால் வந்து என்னோடய அத்லீட்டை வந்து மெடல் வாங்க வைக்க முடியும் ஒலிம்பிக்கில். கலைஞர் வந்து கொடுத்த பணம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்னோடய தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அவங்கள படிக்க வச்சேன், எல்லாம் பண்ணேன். நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி வச்சுருந்தேன் புதுக்கோட்டையில். எல்லாருக்குமே மீடியாவில் எல்லாருக்குமே தெரியும் அது. கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பேர் அதில் இருந்தாங்க. எல்லாம் ஏழ்மையான பசங்க. பேப்பர் போடுறவன், பால் பாக்கெட் போடுறவன், கூலி வேலை பார்க்குறவன், கடையில் வேலை பார்க்குறவன், இது மாதிரி தான் என்கிட்ட பசங்களாம் ட்ரெயின் பண்ணாங்க. அவங்களுக்காண்டி கிட்டத்தட்ட என்னோடய மூணு லட்ச ரூபா நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அவங்கள நிறையா பேர் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அவங்க மற்ற கோச்சிட்ட ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
அதை கலெக்டரே வந்து நேராக பார்த்து ரெக்கக்னைஸ் பண்ணி அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அவங்க அவார்டு கொடுத்தது எல்லாமே இருக்குது. என்னோட போதாத காலம் அதை தொடர்ந்து நடத்த முடியலை என்னால்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போது நான் மாயவர மயிலாடுதுறையில் வந்து ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் கோச்சாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு கான்ட்ராக்ட் கோச்சாக டெம்பரரிலாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எப்போ வேணாலும் அவங்க என்னை வந்து வேலையை விட்டு போக சொல்லலாம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் செங்கல் சூளையில் வேலை பார்த்தது. அதை விட கம்பேர் பண்ணுறப்போ இப்போ மூணு நேரம் சாப்பிட்றோம், நிம்மதியாக சாப்பிட்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் ரெண்டு தங்கச்சி இருக்காங்க எனக்கு, கல்யாணம் பண்ணக்கூடிய வயசில் இருக்காங்க. அவங்களோட லைஃப் பார்க்கணும் நான். என் அம்மா அப்பா, எனக்கு என் குடும்பத்தை காப்பாற்றணும், எனக்கு வேலை வேணும், அவ்வளோதான். நான் வேறு எதுவும் அரசாங்கத்திட்ட அதை கொடுங்க இதை கொடுங்கலாம் கேட்கல. எனக்கு அரசாங்கத்தில் ஒரு வேலை வேணும், நான் படித்ததுக்கு எனக்கு கோச்சாக வேலை வேணும், அவ்வளோதான். இப்போ வாழ்கிற வாழ்க்கையோட இனிமேல்ட்டு நான் என்ன பண்ண போகிறேங்கிறதுல ஒரு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். நான் இழந்த ப பதக்கத்தையும் இந்தியாவால் வாங்க முடியாத ஒரு ஒலிம்பிக் மெடலையும் வாங்கக்கூடிய சக்தி, வாங்க வைக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ என்கிட்ட ஒரு இருபது பேர் இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, முழு நம்பிக்கை இருக்குது, அவங்கள சாதிக்க வைக்க முடியும் அப்படின்ட்டு. அவங்களும் எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ என்கிட்ட ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்க பசங்க வந்து நிச்சயமாக எதிர்காலத்தில் பெரிய அளவில் சாதிப்பாங்க சாதிப்பாங்க. பெரிய லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் மெடல் வாங்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அச்சீவ் பண்ணுவாங்க.